ஸோ நம்ம சைபர் செக்யூரிட்டியில் பார்த்தீங்கன்னா ரவுட்டிங் ஆல்ரெடி ஒரு ரவுட்டிங் ஒன்று பார்த்துருக்கோம். So RIP routing. So RIP ரவுட்டிங்க்கும் EIGRP routing ப்ரோட்டோக்காலுக்கும் ஒரு சில சேஞ்சஸ் பண்ணால் போதும், ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ EIGRP அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா enhanced interior gateway routing protocol. So இதுவும் வந்து டைனமிக் ரவுட்டிங்கில் தான் வரும். ஸோ நம்ம ரூட்டுக்கு ஏற்ற மாதிரி, ஸோ எத்தனை ஹோப்பு அவைலபிளாக இருக்குது, அதே மாதிரி எந்த ரூட்டு சேஃபாக இருக்குது, அதே நேரத்தில் எந்த ரூட்டு எந்த ப்ராப்ளம் இல்லாமல் இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி இந்த EIGRPயில் ரவுட்டிங் நடக்கும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம இந்த EIGRPயோட ஹிஸ்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பழைய ஒரு ரவுட்டிங் தான். ஸோ சிஸ்கோ கம்பெனி அவங்களுக்காகவே ஒரு தனியாக ஒரு ரவுட்டிங் ப்ரோட்டோக்காலை டிசைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த தான் இந்த EIGRP. So மற்ற ரவுட்டிங் ப்ரோட்டோக்கால்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா டிவைஸ்லையுமே ஆப்ரேட் ஆகும். ஆனால் இந்த EIGRP முழுக்க முழுக்க சிஸ்கோ சிஸ்டமுக்காகவே டெடிக்கேட்டடாக க்ரியேட் பண்ண ஒரு ப்ரோட்டோக்கால். ஸோ 1990 ஸோ ஃபஸ்ட்டு இது டெவலப் பண்ணி இந்த ப்ரோட்டோக்காலை யூஸ் பண்ண ஆரம்பித்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டர் அவங்களோட வேலையெல்லாம் குறைக்கணும், அதே நேரத்தில் சிம்பிளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ப்ரோட்டோக்காலை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ரிப் ரவுட்டிங்கை கம்பேர் பண்ணும்போது இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிப் ரவுட்டிங்கில் வெறும் 15 ரவுட்டர் தான் நீங்கள் அதிகபட்சம் கனெக்ட் பண்ண முடியும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா மினிமம் 100 மேக்ஸிமம் 1000 ப்ளஸ் ரவுட்டர்ஸை நீங்கள் யூஸ் பண்ண முடியும். ஸோ அதுதான் இதில் வந்து ஒரு முக்கியமான அட்வான்டேஜ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதோடைய ப்ரோட்டோகால் நம்பர் ஸோ 88, எல்லாத்துக்குமே ஒரு போர்ட் நம்பர் இருக்கும். ஸோ இதோடைய ப்ரோட்டோகால் போர்ட் நம்பர் 88. அதே மாதிரி இதில் ஏடி வேல்யூ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. So administrative distance maximum 255. அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிஸ்டன்ஸ் 0 to 255 தான் இருக்கும். 0 இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ மினிமம் 1, மேக்ஸிமம் 255. ஸோ அந்த 255க்கு இடையில எவ்வளோ மினிமம் இருக்கோ அந்த ரவுட்டிங் தான் பெஸ்ட் ரவுட்டிங். அதே மாதிரி ரொம்ப ஸ்பீடான ரவுட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுபடி பார்த்தீங்கன்னா ஏடி வேல்யூ. ஸோ இதில் சம்மரி ரூட்டாக இருந்ததுன்னா ஏடி வேல்யூ 5. ஸோ இருக்கிறதுலே மினிமம் ஏடி வேல்யூ இருக்கிறது EIGRPயில் தான். So administrative distance. So distance குறையும் போது டேட்டா பேக்கெட்ஸ் சீக்கிரமாக ரீச் ஆகிடும் சோர்ஸ் டு டெஸ்டினேஷன்.
இன்டர்னல் ரூட்டாக இருந்தால் 90, எக்ஸ்டர்னல் ரூட்டாக இருந்தால் 170. ஸோ மற்ற ரவுட்டிங்கில் பார்த்தீங்கன்னா 120 இருக்கும், 120 இருக்குது, 255 கூட இருக்குது. ஸோ டிஃபால்ட் ரவுட்டிங்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 255. ஸோ மேக்ஸிமம் டிஸ்டன்ஸ் அங்கே கிடைக்குது. ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரிப்பை கம்பேர் பண்ணும்போது இது பெஸ்ட் ரவுட்டிங். ஸோ உங்களுக்கு ஹோப் கவுண்ட்டும் கம்மி, அதே மாதிரி ஏடி வேல்யூ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிஸ்டன்ஸும் ரிப்பை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இதில் என்ன அல்காரிதம் யூஸ் பண்ணுறாங்க? ஸோ ஒவ்வொரு ப்ரோட்டோக்காலில் ஒவ்வொரு அல்காரிதம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ எக்ஸாம்பிள் EIGRP பார்த்தீங்கன்னா dual algorithm, diffused update algorithm அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதில் என்ன ஸ்பெஷல் இந்த அல்காரிதமில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு பாத்து, அதாவது ஒரு சோர்ஸ்லேருந்து டெஸ்டினேஷனுக்கு ஒரு பேக்கெட் சென்ட் ஆகும்போது மல்டிபிள் ரூட்ஸ் இருக்கும். ஸோ ஒரே ரூட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி நம்ம அனுப்ப மாட்டோம். ஸோ டைனமிக் ரவுட்டிங் எடுத்துக்கிட்டிங்கனாலே அதில் ஷார்ட்டஸ்ட் பாத்து பார்ப்போம், எது பாசிபிள் ரூட் எதனாலாம் இருக்குது எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணுவோம். அதில் எந்த பாத்து வழியாக பேக்கெட்ஸ் போகும்போது சீக்கிரமாக போகும், அதே நேரத்தில் சேஃபாக போகும், எந்த ப்ராப்ளமும் இல்லாமல். ஸோ திடீர்னு ஒரு ரவுட்டர் ஃபெயிலியர் ஆகி அந்த ரூட்டு வந்து டேமேஜ் ஆகலாம். ஸோ அந்த மாதிரிலாம் ஆகாமல் எப்படி சோர்ஸ் டெஸ்டினேஷன் சேஃபாக பேக்கெட்ஸ் போய் சேரும் அப்படிங்கிறத இங்கே அந்த பெஸ்ட்டு பாத்தை கால்குலேட் பண்ணுறதுக்கான அல்காரிதம் இதில் இருக்குது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சோர்ஸ் டு டெஸ்டினேஷன் ஒரு பேக்கெட் போய் சேரும்போது சேஃபாக போய் சேர்ந்துடும். ஸோ அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு ரிலையபிலிட்டி. ஸோ இந்த அல்காரிதம்னால ரிலையபிலிட்டி கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ நம்பிக்கை கண்டிப்பாக ஒரு பேக்கெட் சோர்ஸ் டெஸ்டினேஷன் போய் ரீச் ஆகிடும். ஸோ அதுதான் இந்த அல்காரிதமோட ஒரு பெஸ்ட்டு ப்ராப்பர்ட்டி. ஓகேவா? ஸோ மற்ற அல்காரிதம்லாம் என்ன பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு சில குறிப்பிட்ட டைமர் வச்சுருப்பாங்க. அந்த டைமிங் வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த பர்டிகுலர் சோர்ஸ் டெஸ்டினேஷன் அந்த ரூட்டே வந்து செட் பண்ணும். ஸோ இதில் அந்த மாதிரிலாம் கிடையாது. பெஸ்ட்டு பாத், ஸோ சரியான பாத், சேஃபான பாத் எதுன்னு பார்த்து அந்த பாத்து வழியாக நம்மளுடைய டேட்டாவை சென்ட் பண்ணும். ஸோ இப்போ நீங்கள் முக்கியமாக அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய மூணு ரவுட்டிங் மெத்தட் இதுதான். ஸோ EIGRP, RIP, OSPF. So ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட அப்ளிகேஷனுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ கன்வர்ஜென்ஸ் அப்படிங்கிறது எவ்வளோ நேரத்தில் அந்த சோர்ஸ் டெஸ்டினேஷன் போய் சேர்றதுக்கான அந்த அல்காரிதம் கால்குலேஷன் நடக்குது, அந்த கால்குலேஷன் பீரியட் தான் கன்வர்ஜென்ஸ் சொல்லுவாங்க. ஸோ இங்கே ரிப்புக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி, அது கால்குலேட் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு டைம் அதிகமாக எடுத்துக்கும். ஸோ EIGRP பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ அது டூவல் அல்காரிதம் அப்படிங்கிறதுனால ஃபாஸ்ட்டாக அந்த அல்காரிதம் எக்ஸிக்யூட் ஆகிடும். அதே மாதிரி OSPF-உம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஆனால் EIGRP compare பண்ணும்போது ஃபாஸ்ட் இல்லை. ஏன்னா OSPF-ல ஷார்ட்டஸ்ட் பாத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இதில் ஷார்ட்டஸ்ட் பாத்து கிடையாது, பெஸ்ட் பார்ட். ஸோ எந்த பாத்து பெஸ்ட்டாக இருக்குது, எந்த ப்ராப்ளம் இல்லாத போய் சேருமோ அதுதான் EIGRP calculate பண்ணும். ஸோ மெட்ரிக்கை பொறுத்த வரைக்கும் ஹோப் கவுண்ட்டு. ஸோ ரிப்பிள்லாம் பார்த்தீங்கன்னா 15 ஹோப்பு தான், அதாவது 15 ரவுட்டர் தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் அதை ஹோப் கவுண்ட்டுன்னு சொல்லுவோம். EIGRP-யில் பார்த்தீங்கன்னா பேண்ட் வித்து. ஸோ நம்ம ஒரு ஃப்ரீக்வன்சி கொடுப்போம். அதே மாதிரி டிலேவுக்கு சம்திங் ஒரு செகண்ட்ஸில் 5000 milli second, 10,000 milli second ரெண்டு வேல்யூ நம்ம அப்ளை பண்ணுவோம். OSPF-ல காஸ்ட்டு, ஸோ எத்தனை ஹோப் யூஸ் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ 65,635 ரவுட்டர்ஸ் நம்ம OSPF-ல கனெக்ட் பண்ண முடியும். ஸோ அப்போ நீங்கள் அதிகமாக ரவுட்டர் கனெக்ட் பண்ண பண்ண ஸோ காஸ்ட் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இங்கே நம்ம மெட்ரிக் வந்து காஸ்ட்டை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஸோ அல்காரிதம் பொறுத்த வரைக்கும் ரிப்பு டிஸ்டன்ஸ் வெக்டர், அதாவது ஏடி வேல்யூவை பேஸ் பண்ணி தான் இங்கே ஆப்ரேட் ஆக போகுது. So EIGRP dual algorithm. So உங்களுக்கு டூவல் அல்காரிதம்னா சொல்லிட்டோம், diffused algorithm. So best path எதுவோ அதை கால்குலேட் பண்ண போகுது. ஷார்ட்டஸ்ட் பாத்து ஃபஸ்ட்டு OSPF-ல. ஸோ ஷார்ட்டஸ்ட் பாத் எதுவோ அதுதான் பார்க்கும். ஸோ முக்கியமாக ஏடி வேல்யூ எந்த டிஸ்டன்ஸ் கம்மியாக இருக்கோ அந்த டிஸ்டன்ஸ் மூலியமாக தான் பேக்கெட்டை சென்ட் பண்ணும். இப்போ 4 ரூட் இருந்தால் 4 ரூட்டில் எது ஷார்ட்டஸ்ட் ரூட்டு, அதில் எது பெஸ்ட் ரூட்டாக இருக்குது, எது சேஃபாக இருக்கோ அந்த ரூட்டை கால்குலேட் பண்ணும் OSPF-ல. ஸோ ஸ்கேலபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரவுட்டரை இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணுறது ரிப்பில் பண்ண முடியாது. ஏன்னா மேக்ஸிமமே 15 ரவுட்டர் தான். ஸோ நீங்கள் டிக்ரீஸ் பண்ணலாமே தவிர இன்க்ரீஸ் பண்ண முடியாது. ஸோ EIGRP-யில் அப்படி கிடையாது. Minimum 100, maximum 1000, 1000 plus. So அதனால் உங்களுக்கு EIGRP-யில் ஸ்கேலபிலிட்டி அதிகமாக இருக்கும். ஸோ OSPF பொறுத்த வரைக்கும் 65,535 ரவுட்டர். ஸோ அவ்வளோ ரவுட்டருக்கான யூசேஜ் கண்டிப்பாக இருக்காது. ஸோ OSPF தான் இருக்கிறதுலே ஒரு பெஸ்ட்டு ரவுட்டிங் மெத்தட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம EIGRP-யில் யூஸ் பண்ணக்கூடிய formula, so metric equal to bandwidth plus delay. So bandwidth அப்படிங்கிறது மெகா ஹெர்ட்ஸ் ஜிகா ஹெர்ட்ஸில் இருக்கும், டிலேங்கிறது செகண்ட்ஸில் இருக்கும். ஸோ இந்த ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா அதுதான் நமக்கு கிடைக்கிற இந்த அல்காரிதமோட மெட்ரிக். ஸோ எல்லா அல்காரிதம்லேயும் மெட்ரிக் இருக்கும். ஸோ இதில் பேண்ட்வித்தையும் டிலேயும் பேஸ் பண்ணி தான் அந்த மெட்ரிக் ஆப்ரேட் ஆக போகுது. ஸோ நம்ம கமாண்ட் டைப் பண்ணும்போது ஃப்ரீக்வன்சி ப்ளஸ் டிலே ரெண்டு வேல்யூ நம்ம இன்புட் கொடுப்போம்.
ஸோ எப்படி EIGRPயில் எத்தனை ரவுட்டர் கனெக்ட் பண்ண முடியும்? ஸோ தியரிட்டிக்கலாக எவ்வளோ கனெக்ட் பண்ணலாம், ப்ராக்டிக்கலாக எவ்வளோ லிமிட் அக்சசபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தியரிட்டிக்கலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோ லிமிட். ஸோ தியரியாக சொல்லலாம், ஆனால் ப்ராக்டிக்கலாக நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணும்போது ஒரு சில ஃபீச்சர், ஒரு சில ப்ராப்பர்ட்டிஸ்லாம் ஃபாலோ பண்ணி ஆகணும். ஸோ CPU பார்க்கணும், அதில் எவ்வளோ மெமரி இருக்குன்னு பார்க்கணும். அடுத்தது நம்ம என்ன மாதிரி நெட்ஒர்க்கை டிசைன் பண்ணியிருக்கோம், ஸோ லூப்பாக டிசைன் பண்ணியிருக்கோமா, ஹைரார்கிக்கல் மேட்டரில் பண்ணியிருக்கோமா, இல்லை ஃப்ளாட்டாக பண்ணியிருக்கோமா அப்படிங்கிற அந்த டிசைனை பேஸ் பண்ணி ரவுட்டரோட கவுண்ட் வந்து சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி ரவுட்டிங் டேபிளோட சைஸு. ஸோ நம்ம ஒரு ரவுட்டர்லேருந்து எத்தனை கனெக்ஷன் ஸ்ப்ளிட் ஆகிருக்கு, ஸோ அதுக்கு நம்ம ஒரு ரவுட்டிங் டேபிள், அதுக்கு ஒரு நெட்ஒர்க்கு. ஸோ அந்த ரவுட்டிங் டேபிள் கொடுக்கும்போது ஒரே ரவுட்டருக்கு 10 கனெக்ஷன் இருந்ததுன்னா 10 தனித்தனியாக நீங்கள் ரவுட் டேபிள் நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ ரவுட்டிங் ப்ரோட்டோக்கால் அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அது இன்க்ரீஸ் ஆகும்போது நம்பர் ஆஃப் ரவுட்டர்ஸோட மேக்ஸிமம் கவுண்ட்டு கண்டிப்பாக குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பேண்டு வித்து. ஸோ பேண்டு வித் நம்ம ஒவ்வொரு ரவுட்டர் அதே மாதிரி ரவுட்டரோட மாடலுக்கு ஏற்ற மாதிரி பேண்ட் வித்தும் சேஞ்ச் ஆகும். ஸோ சில ரவுட்டருக்கு 25,000 மெகாஹெட்ஸ் இருக்கலாம், சில ரவுட்டருக்கு 20,000 மெகாஹெட்ஸ் இருக்கலாம். ஸோ அது ரவுட்டரோட டிசைனை பொறுத்து, ரவுட்டரோட பிராண்டை பொறுத்து சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி இன்னொரு ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா நெய்பர்ஸ். ஸோ நெய்பர்ஸ் அப்படிங்கிறது ரவுட்டர்லேருந்து வெளியில் போகக்கூடிய கனெக்ஷன்ஸ். ஸோ ரவுட்டர்லேருந்து 4 கனெக்ஷன் இருக்குது அப்படின்னா 4 பேரும் நெய்பர் தான். ஸோ அந்த நெய்பர்ஸ் எத்தனை கனெக்டாக இருக்குது அதை பொறுத்தும் லிமிட் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ நார்மலாக ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லும்போது 100ல் ஆரம்பித்து 1000ல் இந்த ரவுட்டரோட கவுண்ட்டு வந்து முடியும். ஓகேவா? அந்த 1000 அப்படிங்கிறது 9900ஆகவும் இருக்கலாம், வெறும் 1900ஆகவும் இருக்கலாம். ஸோ அதுக்கு கரெக்டான ஒரு ரேஞ்சு கிடையாது. So minimum 100, maximum 1000, 1000 plus தான் இருக்கும். ஸோ நார்மலாக ரெக்கமெண்டேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த ரவுட்டிங் மெத்தடை நம்ம எங்கெல்லாம் யூஸ் பண்ண முடியும் EIGRP அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்மால் அண்ட் மீடியம் நெட்வொர்க். இப்போ ஸ்மால்னால் ஒரு 5 ரவுட்டரை யூஸ் பண்ணக்கூடியது ஸ்மால். ஸோ மீடியம்னு பார்த்தீங்கன்னா 100லேருந்து 1000. ஸோ 100ல் ஆரம்பித்து ஒரு 1000, 2000. ஸோ இந்த மாதிரி ரேஞ்சுக்குள்ளே நீங்கள் ரவுட்டரை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு EIGRP ஒரு பெஸ்ட் சாய்ஸ். இதே நீங்கள் பெரிய நெட்வொர்க் ஒரு 65,000 ரவுட்டர், 10,000 ரவுட்டர், 20,000 ரவுட்டர் உங்கள் நெட்வொர்க்கில் இருக்குது, அதாவது வேனில் ஒய்ட் ஏரியா நெட்வொர்க்கில் நீங்கள் கனெக்ட் பண்ணியிருக்கீங்களா, இல்லை மெட்ரோபாலிட்டன் ஏரியா நெட்வொர்க்கில் நீங்கள் ஒரு நெட்வொர்க் கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னா OSPF தான் ஒரு பெஸ்ட்டு ரவுட்டிங் மெத்தடாக இருக்கும். ஸோ அட்வான்டேஜை பொறுத்த வரைக்கும் EIGRP-யோட ஸ்பீடு வந்து ரொம்ப அதிகம். ஏன் அப்படின்னா அதில் யூஸ் பண்ண டூவல் அல்காரிதம். ஸோ அது வேகமாக கால்குலேஷன் பண்ணிவிட்டு நமக்கான பெஸ்ட் ரூட்டை செலக்ட் பண்ணி கொடுத்துரும் சீக்கிரமாகவே. அதே மாதிரி இங்கே பேண்ட்வித் யூசேஜ் நீங்கள் ரிப்பை கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி இதில் வேரியபிள் லென்த் சப்நெட் மாஸ்க், அதுதான் VLSM அப்படின்னு சொல்லுவாங்க. இது வேரியபிள் லென்த் சப்நெட் மாஸ்க்கை சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி CIDR black. So CIDR பிளாக்கையும் நீங்கள் சேஞ்ச் பண்ண முடியும். ஸோ VLSM இருக்குது அப்படின்னா CIDR கண்டிப்பாக இருக்கும். ரெண்டுமே ஒன்றோட ஒன்று இன்டர் கனெக்டாக உள்ளது தான். கிளாஸ்லெஸ் இன்டர் டொமைன் ரெஜிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவும் இங்கே பண்ணிக்க முடியும். அதே மாதிரி அன்ஈக்குவல் காஸ்ட். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாத்துக்கும் ஃப்ளாட் ரேட் கிடையாது. நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ரவுட்டரை பொறுத்து உங்களோட ரேட்டு வந்து சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி லோடு பேலன்சிங்கும் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ரவுட்டர் அளவு அதிகமாக போகும்போது லோடு பேலன்சிங் சரியாக 1000க்குள்ளே யூஸ் பண்ணிங்கன்னா லோடு பேலன்சிங் சரியாக இருக்கும். 1000 மேலே போகும்போது ஓவர்லோட் ஆகிட்டு இந்த ரவுட்டிங் மெத்தட் ஹேங் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆட்டோமேட்டிக்காக ரவுட்டிங்கை வந்து பேக்கப் எடுத்து iOSல ஸ்டோர் பண்ணிடும். ஸோ ரவுட்டருக்குள்ளே iOSனு ஒரு OS இருக்கும். ஸோ OSல உள்ள மெமரியில் ரவுட்டிங் டேபிளை வந்து சேவ் பண்ணி வச்சிடும். இப்போ டிஸ்அட்வான்டேஜை பொறுத்த வரைக்கும் இது full and full Cisco based switches, Cisco based ரவுட்டரில் தான் இது ஒர்க் பண்ண போகுது. ஸோ நீங்கள் அதர் பிராண்ட் யூஸ் பண்ணிங்கன்னா சரியான ரிசல்ட் கிடைக்காது. அதே மாதிரி ரிப்பை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் காம்ப்ளெக்ஸாக இருக்கும் கான்ஃபிகரேஷன் வைஸ். ஸோ ரிப்பில் நம்ம ரவுட்டிங் கொடுக்கும்போது ரவுட்டர் ரிப்பு நெட்ஒர்க்குன்னு கொடுத்து நெட்ஒர்க்கை டைப் பண்ணிவிடுவோம். ஆனால் இதில் எக்ஸ்ட்ரா ஒரு EIGRP OSPF ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி EIGRPயில் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த ரிப்போட பாதி ப்ரொசீஜர் இருக்கும், OSPF-ஓட பாதி ப்ரொசீஜர் இருக்கும். ஸோ ரெண்டு ரவுட்டிங் மெத்தடோட ப்ரொசீஜரை மிக்ஸ் பண்ணி இருக்கிறதுனால கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கலாம் நம்ம அதை யூஸ் பண்ணுறது. ஸோ மற்றபடி ஒரு பெஸ்ட் மெத்தட், அதே நேரத்தில் ஃபாஸ்டான ஒரு புரோட்டோகால் இந்த EIGRP.